பாருங்கள், இது வந்து சேலத்தில் குச்சி கிழங்குன்னு சொல்லுவோம், மரவள்ளி கிழங்கு. இது வந்து நிறையா பேர் நான் பார்த்துருக்குறேன். குக்கரில் வந்து அப்படியே இதை வெட்டி போட்டு வெட்டி போட்டு அப்படியே வந்து நீங்கள் வேவிக்கிறீங்க. அப்படி வேவிக்கவே கூடாது. இதை எப்படி உரிக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி கத்தி அல்லது இந்த மாதிரி கத்தி எது வேணாலும் யூஸ் ஆகும். இப்படி வந்து வச்சு இப்படி கிழிச்சிக்காங்க. நெட்டு நெட்டாக நெட்டு நெட்டாக இப்படி கிழிச்சிக்கணும். இதை வந்து தோல் உரிச்சிட்டு வேவிங்க. எப்படி பண்ணாலும் நான் நிறையா பேர் பார்த்துருக்குறேன் யூடியூப்பில் வந்து அப்படியே தான் போட்டு போட்டு வேவிக்கிறாங்க. அப்படி வேவிக்கக்கூடாது. இப்படி இது பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்படி இழுத்திங்கன்னா வந்துடும். பாருங்கள், இப்படியே இப்படி பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக இப்படி வந்துடும். இது உரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ மண்ணான மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் இதை போட்டு தண்ணியில் உடனே தண்ணியில் போட்டுட்டீங்க, உடனே போடணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்படி கழுவுனீங்கன்னாலும் இதே ஒயிட் வந்து அப்படியே கிழங்குல வந்துடும். பாருங்கள், அந்த தோல் நீங்கள் கீறி அப்படியே கீறிட்டு இப்படி இப்படி இழுத்தீங்கன்னா அப்படியே வந்துடும். இந்த மாதிரி கத்தி இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கத்தி இருந்தாலும் சரி, உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வேவிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிப்ஸ் போடலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இந்த மேலே இருக்கிற இந்த கருப்பு தோலை விட்டுட்டு உள்ளே இருக்கிற அந்த தோல் வந்து மாடுங்க நல்லா சாப்பிடும், விரும்பி சாப்பிடும். பக்கத்தில் மாடு இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.